சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக வந்துட்டு இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே வந்துச்சு. இப்போ ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக மிக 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 அதிகமாக வந்துட்டு இந்த சிறுநீரக பாதிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாகிட்டு இருக்கு. இந்த சிறுநீரகம் பாதிப்பு ஏற்படும் போது அது அந்த ஒத்த உறுப்பை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, அது வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் ஐந்தையும் பாதிக்குது. இந்த மாதிரி வந்து அடுக்கடுக்கான பிரச்சனை. இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்துட்டு சரியாக வராது, டாய்லெட்டு போகிறது வந்து தண்ணி வந்து கம்மியாக குடிக்க ஆரம்பிக்கிறனால வந்துட்டு டாய்லெட்டு போகக்கூடிய பிரச்சனை வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து கண் எரிச்சல் இருக்கும், தலைவலி வந்துட்டு இருக்கும், அதே போல் உடம்புல வந்துட்டு பல இடங்கள்ல வந்துட்டு வலி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு பல தொந்தரவுகளை தரக்கூடிய இந்த சிறுநீரக பாதிப்பு தொடர்ந்து வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும் பாரம்பரிய மருத்துவம் சேனல் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம பார்க்கவிருக்கக்கூடிய மருத்துவம் சிறுநீரக செயலிழப்பு. சிறுநீரக செயலிழப்பு வந்துட்டு ஏன் வருது, அதை வந்து வராமல் வந்து எப்படி தடுத்துக்கலாம், அப்படி வந்துச்சுன்னாக்கும் எளிய முறையில் எப்படி வந்து வீட்டில் வந்து மருத்துவம் செய்துக்கலாம், இப்போ அதையும் தாண்டி பிரச்சனைகள் வந்து மோசமாக வரும்போது அதுக்கு எப்படி வந்து பாரம்பரிய மருத்துவம் வந்துட்டு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாரம்பரிய மருத்துவம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஆல் பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக வந்துட்டு இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே வந்துச்சு. இப்போ ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக மிக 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 அதிகமாக வந்துட்டு இந்த சிறுநீரக பாதிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ இந்த சிறுநீரகம் பாதிப்பு ஏற்படும் போது அது அந்த ஒத்த உறுப்பை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, அது வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் ஐந்தையும் பாதிக்குது. இப்போ கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம், அதுக்கப்புறம் சிறுநீரகம். இப்போ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்க பித்தப்பை அப்படிங்கிற உறுப்பையும் பாதிக்குது. அதே நேரத்தில் கணையம் அப்படிங்கிற உறுப்பையும் வந்து பாதிக்குது. அதுக்கப்புறம் வந்து ரத்தம் வந்து கெட்டு போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நரம்பு மண்டலங்கள் வந்து பலவீனம் அடையுது. உடம்புல வந்து இப்போ கல்லீரல் பாதிக்கும் போது, கல்லீரல் உஷ்ணம் அதிகமாகும் போது கோபம் அதிகமாக வந்துட்டு வரும். அதே போல் உடம்புல வந்துட்டு வலிகள், சோர்வு அதெல்லாம் வந்துட்டு அதிகமாகும். இப்போ மண்ணீரல் பாதிக்கும் போது ரத்த உற்பத்தி வந்து பாதிக்க ஆரம்பித்து ரத்த குறைவு வந்துட்டு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த இதயமும் சேர்ந்து பாதிக்கப்படுறது அப்படின்னால வந்துட்டு நுரையீரலில் வந்துட்டு நீர் கோர்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் தண்ணி குடிக்கக்கூடிய அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாக குடித்தாக்கும் கை கால் வீக்கம் எடுக்க ஆரம்பிக்கும். இப்போ அதே போல் வந்துட்டு இப்போ கை கால் வீக்கம் ஏற்படுறதுக்கு காரணம் வந்துட்டு இரத்த குறைவு ஒரு காரணமாக இருக்குது. ரெண்டாவது உறுப்புகளில் வந்துட்டு பலவீனம் ஏற்பட்டு உப்பு நீர் வந்து அதிகமாக வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து அடுக்கடுக்கான பிரச்சனைகள். இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்துட்டு சரியாக வராது. டாய்லெட்டு போகிறது வந்து தண்ணி வந்து கம்மியாக குடிக்க ஆரம்பிக்கிறனால வந்துட்டு டாய்லெட்டு போகக்கூடிய பிரச்சனை வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து கண் எரிச்சல் இருக்கும், தலைவலி வந்துட்டு இருக்கும். அதே போல் உடம்புல வந்துட்டு பல இடங்கள்ல வந்துட்டு வலி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு பல தொந்தரவுகளை தரக்கூடிய இந்த சிறுநீரக பாதிப்பு தொடர்ந்து வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும் முதல்ல வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய உணவு முறையில் ஏதோ தவறு செய்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம எதை வந்து உள்ளே போடுறோமோ அதுதான் வந்து அவுட்புட்டாக வெளியே வரும். அப்போ சரியானவைகளை நாம் வந்துட்டு உள்ளே எடுத்தோம் அப்படின்னாக்கும் உடல்நிலை வந்து சரியாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நிறைய வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவுகளையும் தாண்டி வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கும் வேலை பளு காரணமாக வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் குறித்த நேரத்தில் வீட்டுக்கு போகாமல் லேட்டாக போகக்கூடிய காலங்களில் வந்துட்டு இந்த மாதிரி உணவுகளை வந்து எடுத்துக்கிறாங்க. அல்லது வீட்டில் வந்து காலை நேரங்களில் செய்து கொடுக்கறதுக்கு தாமதிக்கும் போது வெளியில் போய் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதே நேரத்தில் மதிய உணவுகளை வந்துட்டு அந்த மாதிரி வந்து சுட சுட சாப்பிடணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து அந்த மாதிரி வந்து போய் சாப்பிட்றாங்க. இதில் வந்து பாரம்பரிய முறையில் ஆட்டப்பட்ட சமையல் எண்ணெய்களை பயன்படுத்தி வரும்போது இதனுடைய பாதிப்புகள்லேருந்து வராமல் வந்து தடுக்க முடியும். அதே நேரத்தில் வந்துட்டு கடைகள் மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு பாரம்பரிய எண்ணெய்களுக்கு பதிலாக மாற்று எண்ணெய்கள் வந்து பயன்படுத்தப்படுது. இந்த மாற்று எண்ணெய்களை பயன்படுத்தும் போது அது எண்ணெய் அப்படின்னு சொல்கிறத விட அது வந்துட்டு ஒரு திரவம். அப்போ வந்துட்டு அதை வந்து சம்பந்தமில்லாத உடலுக்கு சம்பந்தமில்லாத ஏதோ ஒன்றை ஏதோ ஒரு பெயரில் அழைக்கப்படக்கூடியதை நாம் வந்துட்டு மித்தவங்க வாங்கி அதில் வந்து சமையல் செஞ்சு கொடுக்கும்போது அது விஷமாக மாறுது. அந்த விஷமாக மாறுறது முதல்ல வந்து ரத்தத்தில் போய் கலந்து ரத்தத்தை முதல்ல கெடுக்குது. அதுக்கப்புறம் வந்து பல நோய்களையும் வந்து நமக்குள்ளே வந்துட்டு உண்டாக்குது. இப்போ இந்த பல நோய்களை நம்மக்கிட்ட வந்து இப்போ இந்த சிறுநீரக பாதிப்பு அதிகமாகும்போது உங்களுக்கு வந்து மித்த உறுப்புகளெல்லாம் பாதித்து வாழ்வாதாரத்தை வந்து கேள்விக்குறிக்கு உள்ளாக்குது. அதே போல் கொஞ்சம் மிஞ்சிய ஒரு நிலைக்கு போகும்போது அதனால வந்து இந்த டயாலிசிஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கும் வந்து மக்கள் தள்ளப்படுறாங்க. இப்போ ரத்த சுத்திகரிப்பு அப்படின்றது வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாக்கும் அது வந்து அதுக்கு முடிவே கிடையாது. அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும்னா முதல்ல வந்து நம்ம சரியான நேரத்தில் தண்ணி குடிக்கணும், சரியான பாரம்பரிய உணவுகளை வந்து எடுக்க ஆரம்பிக்கணும், சரியான நேரத்தில் தூங்கணும், கவலைப்படுறதை வந்துட்டு நிறுத்தணும், உடம்பை எப்போ வந்து குளிர்ச்சி தன்மையில் வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதுக்கு முந்தா முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இப்போ நீராகாரம் அல்லது பழைய சோற்று நீர் அல்லது நீச்ச தண்ணி, இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு பேரில் வந்து அழைக்கப்படுது. அப்போ அப்படி அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து நீங்கள் இந்த ஒரு நீராகாரத்தை வந்து தொடர்ந்து வந்து குடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். அது முடிந்த வரைக்கும் வந்து தானியங்களில் இருக்கக்கூடிய நீராகாரம் அப்படின்னாக்க மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து வழக்கமாகவே இந்த சிறுநீரக பாதிப்பில் வந்து இந்த கிரியாட்டின் அப்படின்ற ஒரு விஷயம் கூடுறதை நம்ம பார்க்குறோம். யூரியா அப்படின்ற ஒன்றை வந்துட்டு நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டுலையும் வந்துட்டு இருக்கக்கூடியது குறி குறிப்பாக வந்துட்டு முதல்ல உப்பு தான். இப்போ நம்ம வந்து உப்பை வந்து குறைச்சி சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும். உப்பை நாம் எந்த அளவுக்கு வந்து குறைச்சி சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து நம்முடைய உடல் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் காரத்தை வந்து எந்த அளவுக்கு நாம் குறைச்சி சாப்பிட்றோமோ அல்லது மிளகாயை எந்த அளவுக்கு தவிர்த்துட்டு மிளகை அதுக்கு பதிலாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு வாரத்தில் ஒரு முறையாவது வந்துட்டு இந்த சிறு நெரிஞ்சில், அதுக்கப்புறம் வந்து இந்த சிறு பீலை, அதுக்கப்புறம் வந்து மூக்கிரட்டை, அதுக்கப்புறம் வந்து துத்திக்கீரை, இது போன்ற மூலிகைகளை வந்து வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்து அதோடு வந்து மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி இலை, புதினா இலை இவைகளெல்லாம் சேர்த்து நாம் வந்து கொதிக்க வைத்து அந்த நீரை வந்து குடித்து வரும்போது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நாம் வந்து தடுத்துக்க முடியும். அதே நேரத்தில் தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இதே மாதிரி கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரும்போது அது கேட்கும். அதனையும் தாண்டி பிரச்சனை வரும்போது பாரம்பரிய மருந்துகளை எடுத்து மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். நம்முடைய மையத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அதுக்காக வந்துட்டு ஒரு ஏழு நாள்லேருந்து பத்து நாள் வந்து இங்கே வந்து தங்க வச்சு வந்து மருத்துவம் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வந்து வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்கனாக்கும் வந்துட்டு போயிட வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு பண்ணித்தர்றோம். அதே போல் வந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் வந்து இப்போ சிறுநீரக செயலிழப்பெல்லாம் வந்து ஆறு மாதங்கள் வரை உள்மருந்து எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அப்போ பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படின்ற பாதிப்புலேருந்து நாம் வந்து நம்மளை காத்துக்கலாம். அப்படியே வந்துட்டாலும் எளிமையான முறையில் தொடக்க காலத்திலே பார்த்துக்கிட்டா அதிலிருந்து நாம் வந்து விடுபட்டு விடலாம். எனவே நான் நம்ம இப்போ சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என நம்புகிறோம். அதே போல் வந்துட்டு இது போன்ற நல்ல காணொலிகளை காண்பதற்கு வந்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.